அன்பு நேயர்களே வணக்கம். ஆடிப்பூரம் ஆண்டாளுக்கே உரிய அற்புதமான ஒரு நாள், ஆண்டாளுடைய திருநட்சத்திரம். இந்த ஆடிப்பூரத்தை பார்த்த உடனே மணவாள மாமுனிகள் அப்படியே புலகாங்கிதம் அடைந்து ஒரு பாசுரம் பாடுறார். இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்றோ ஆண்டாள் இங்கே அவதரித்தாள். இன்னைக்கா திருவாடிப்பூரம்? அடடா, அந்த தாய் பூமாதேவி நமக்காக வல்லவோ இந்த நிலவுலகத்தில் வந்து அவதரித்தாள் அப்படின்னுட்டு அவர் வயிறு பிடித்து பாடுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள். இந்த வில்லிபுத்தூருக்கு ரெண்டு விசேஷம் இருக்கு. பன்னெண்டு ஆழ்வார்களிலே ரெண்டு ஆழ்வார்கள், அதுவும் அப்பாவும் மகளுமாக பிறந்தது. அதில் அப்பா வந்து பெருமாளுக்கு மாமனாரா போயிடுறாரு, மகள் வந்து மனைவியா போயிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலத்திலே இவர்கள் அவதரித்தார்கள். அந்த திருத்தலத்திலே தான் இந்த ஆடிப்பூரம் ரொம்ப விசேஷம். அந்த பெருமாளுடைய திருநாளை விட ஆண்டாளுடைய திருநாள் ரொம்ப சிறப்பு. அந்த திருத்தேர் பார்க்க பார்க்க நமக்கு பரவசமாக இருக்கு ஆண்டாளுடைய திருத்தேர். அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் அந்த இந்த கோயிலை வந்து பெருமாள் கோயில்னு யாரும் சொல்றது கிடையாது. நாச்சியார் கோயில், ஆண்டாள் கோயில். ஏன்னா அங்கே பழைய கோயில் வடபத்திரசாயி அவர் இருக்கிறார். இப்போ ஒரு ஒரு பாசுரத்தில் ஒரு அழகான வரி ஒன்று வரும். அந்த பா அந்த பாசுரம் அந்த கடைசியில் நம்ம சாத்துமுறை பண்ணும்போது சொல்லக்கூடிய ஒரு பாசுரம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர். எப்படி சொல்றாங்க? முதல்ல கோவிந்தன் வாழுமூர், அதனால கோதை பிறந்த ஊர் அப்படின்னுட்டு பாசுரம் கிடையாது. பாசுரம் எப்படி இருக்கு? கோதை பிறந்த ஊர், அதனால கோவிந்தன் வாழுமூர். ஏன்னா ரங்கமன்னார் அந்த இடத்துல வந்து ஆண்டாளுடைய கையை பிடித்து இவள்தான் எனக்கு துணைவி, இன் துணைவி அப்படின்னுட்டு சொன்னா இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு அற்புதம். அந்த ஆண்டாளுக்கு வந்து எத்தனையோ அற்புதமான குணங்கள். அவள் பொறுமை, ஷமாம் அப்படின்னு அந்த மாதிரி பொறுத்து கொள்ளுகின்ற குணம், வாத்சல்யம், ஒரு தாய்மை குணம், இப்படி நிறைய அவளுடைய குணங்கள் பெருமாளை விட தாண்டி மேலே போகுது. அதனாலதான் அவளுக்கு ஆண்டாள் அப்படின்னுட்டு பேர். அந்த ஆண்டாள் ரெண்டு காரியத்தை பண்ணா. ஒன்று, பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம், பூமாலையை கட்டி தந்தாள். ரொம்ப ரொம்ப ஞாபகத்தில் வச்சுக்கணும். ரொம்ப பேர் ஆடிப்பூரம்னா அன்னைக்கு அக்கார் அடிசில் பண்ணலாமா, என்னென்ன நிவேதனங்கள் எல்லாம் பண்ணலாம், இதை கேட்குறாங்க. அன்னைக்கு எப்பயும் மாதிரி அன்னைக்கு வந்து நம்ம வீட்டை சுத்தப்படுத்தி ஆண்டாள் படத்துக்கு மாலை எல்லாம் போட்டு விளக்கு வச்சு எல்லாத்துக்கும் செய்யக்கூடியது தான்.
அன்னைக்கு அக்கார அடிசில் சொல்லணும், அக்கார அடிசில் வைக்கணும். ஏன் வைக்கணும் அப்படின்னு சொன்னா, பெருமாளுக்கு வைக்க சொல்லி ஆண்டாளே சொல்லியிருக்கிறா இல்லையா? நூறு தடா வெண்ணெய் நூறு தடா அக்கார அடிசில் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம மனசால நினைக்கணும், செய்யறது கூட ரெண்டாவது தான். சில பேர் செஞ்சுடுவான், ஆனா மனசு ஈடுபடாது. இது ரொம்ப நுட்பமான கருத்து. மனசு ஈடுபட்டால் அது செய்தது போலத்தான் இல்லையா? அதாவது நீங்க இப்போ பூஜை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வஸ்திரத்தை சமர்ப்பணம் பண்ணணும். ஆனா வஸ்திரம் இல்லை. அப்ப என்ன பண்றோம்? அந்த வஸ்திரம் மாதிரி நினைச்சுக்கிட்டு வஸ்திரார்த்தான் அக்ஷதாம் சமர்ப்பயாமின்னுட்டு ரெண்டு அக்ஷதையை தூக்கி போட்டு இதை வஸ்திரம் மாதிரி எடுத்துக்கோ அப்படின்னுட்டு சொல்றோம். அப்போ அவன் வஸ்திரமா எடுத்துக்கிறான். அது எது? ரெண்டு அக்ஷதையை வஸ்திரமா எடுத்துக்கிறான். ஏதோ ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து அது சொர்ண புஷ்பம் அப்படின்னு சொல்றோம். சொர்ண புஷ்பம்னா தங்க புஷ்பம். நம்ம என்ன பண்றோம்? இதை விட ஒரு ஒரு மண்ணிலாயே செய்யப்பட்ட ஒரு புஷ்பத்தை கூட ஒருத்தவன் சமர்ப்பித்தான் அப்படின்னுட்டெல்லாம் கதைகள் எல்லாம் இருக்கு. அதனால என்ன மனநிலை, அதனாலதான் வாய் நேர்ந்து என்கிற வார்த்தையை அவ கொடுக்குறான். இந்த ஆண்டாளினுடைய கேரக்டர், ஆண்டாளினுடைய அந்த பண்பு நலன், அவளுக்கு தயை என்கிற உணர்வு அதிகம். அந்த தயை உணர்வு இருந்ததால தான் ஐயோ என்னுடைய மக்கள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க இந்த நில உலகத்திலே, பகவானே அவர்களை எப்படியாவது கரை தேர்த்த வேண்டும், நீ படைக்கும் தொழிலை செய்துவிட்டு அவர்களை பாராமல் இருக்கிறாயே. ஆனால் கிணற்றிலே விழுந்த அந்த குழந்தையை எதை பற்றியும் கவலைப்படாமல் தாயும் கிணற்றிலே குதித்து அந்த குழந்தையை காப்பாற்றுவதற்காக முயற்சிப்பாள் அல்லவா? அந்த மாதிரி ஆண்டாள் இந்த சேதனர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும். சேதனர்கள்னா நம்மள மாதிரி உள்ளவங்க தான் சேதனர்கள். இவர்களையெல்லாம் என்னைக்கு நம்ம சாஸ்திரத்தை படிச்சு என்னைக்கு முன்னேறி என்னைக்கு பகவான் கிட்ட சேர்றது? உண்டதையே உண்டு உடுத்ததையே உடுத்தி நம்ம அப்படியே கிடக்க வேண்டியதுதானா? எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு நாள் போல ஒரு நாள் இருக்கா? இந்த கஷ்டத்திலிருந்து இந்த சேதனர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டாள் எமக்காக வன்றோ ஆண்டாள் அவதரித்தாள் குன்றாத வைகுந்த வான்போகம் தன்னை இகழ்ந்துன்னுட்டு மணவாள மாமுனிகள் பாடுகின்றார். அதை விட்டுட்டு இங்க வந்தாள், அவ என்ன வரவேண்டியவளாவ? அப்படி ஒரு அற்புதம். அதனால் அவளுக்கு தயை அதிகம், மன உறுதி அதிகம். ஆண்டாள் கிட்ட இருந்து இன்றைய இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லாம் கத்துக்கணும். ஒரு நியாயமான காரணத்திற்காக நம்ம மன உறுதியோடு இருந்தால் அது நிச்சயம் நமக்கு வந்து அது கை கிடைத்து விடும். பகவானே நினைக்கிற எல்லாம் பெரியாழ்வார் கூட கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. இவ என்ன, இவ பூலோகத்துல போயிட்டு பகவானையே மணவாளனாக நினைக்கிறாளே, அது என்ன நடக்கிற காரியமா அப்படின்னு நினைக்கிறார்.
யாராவது நல்ல மனுஷனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டிங்களோட இருக்கலாமே, கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கலாமே. ஆண்டாள் சொல்றா, இல்லை இல்லை, இந்த உடம்பெல்லாம் அவரை பிராயம் தொடங்கி ஆதரித்து எழுந்த தடமுலைகள் துவரை பிரானிக்கே தொழுது வைத்தேன். இது எதுக்காக நான் இந்த உடம்பை வச்சுக்கிட்டு இருக்கிறேன்? ஒரு ஹவிஸ், ஹவிஸ்ன்னு சொன்னா இந்த யாகத்துல வைக்கக்கூடிய அந்த மாவு இருக்குது இல்லையா, கடைசியில பூர்ணாகுதி, அதை கொண்டு போய் பக்கத்துல ஹவிஸுக்கு பூர்ணாகுதிக்கு கொடுக்கலான்னு சொன்னா ஒரு நாய் வந்து அதை மோந்து பார்த்துட்டு போற மாதிரி, பகவானுக்கே உள்ள என்னுடைய இந்த உடம்பு வேற யாருக்காவது ஆட்படுமா? மானிடவர்க்கென்று பேச்சுப்படின் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே அப்படின்னுட்டு ஆண்டாள் சொல்றா இல்லையா. அவளுக்கு அந்த மன உறுதி இருந்தது. அந்த மன உறுதி பார்க்கணும். நமக்கு மன உறுதியே கிடையாது. பக்தியில மகா விசுவாசமும் மன உறுதியும் ரொம்ப முக்கியம். ட்ரஸ்ட் அது ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் அந்த அறக்கட்டளைக்கெல்லாம் ட்ரஸ்ட்டுன்னுட்டு பேர் வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்பு. அந்த அன்பு பகவானிடத்திலே எல்லையற்ற அந்த அன்பு தான் பிரேம பாவத்தை தருது. அதனாலதான் பெரியாழ்வார் வந்து சாஸ்திரம் ரொம்ப படிச்சவர். ஏம்மா நீ வந்து கழுத்துல மாலை போட்டு நிர்மால்யமா இருக்கக்கூடிய மாலையை கொண்டு போய் பெருமாளுக்கு சமர்ப்பலா சமர்ப்பிக்கலாமா, அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, எப்பா பெருமாள் இதை விரும்பி போட்டு பார்ப்பா, அவருக்கு அழகா இருக்குன்னு தானே அந்த அழகா இருக்கு பார்த்து பார்த்து கொடுக்கறது இல்லையா. ஒரு தாய் வந்து நல்லா சாப்பிட்டு பார்த்து ருசியா இருக்குமா அப்படின்னு பார்த்து குழந்தைக்கு கொடுக்கறது இல்லையா. அப்படித்தானப்பா நான் கொடுத்தேன், நான் என்ன தப்பு பண்ணேன்? பெருமாள் ஏத்துக்கிறார். ஏத்துக்கிறது மட்டும் கிடையாது, பெரியாழ்வாரே இனிமேல் டைரக்டா எனக்கு மாலை போடாத, அந்த மாலை எனக்கு சுவையா இல்லை, சுகமா இல்லை. இது வரைக்கும் பெரியாழ்வார் கையால மாலை வாங்கினவர் தான் அந்த பெரிய பெருமாள். இப்ப என்ன சொல்றாரு, நிம்ம கொண்டு போய் உன் பொண்ணு ஆண்டாளுக்கு போடு, அவள் களைந்த மாலையை எனக்கு போடு, அதுதான் நமக்கு ரொம்ப அற்புதமான முறையிலே நமக்கு விருப்பமானதாக இருக்கிறது அப்படின்னு சொல்றான்னு சொன்னா, சூடி கொடுத்தவள் சூடி கொடுத்த சுடற்கொடி, எப்படிப்பட்ட அற்புதமான ஆண்டாள் பாசுரத்தை அன்னைக்கு நம்ம பாடணும். என்ன பாசுரத்தை பாடணும்? அவ சொல்றா, இந்த பாசுரத்தை பாடினா மனசுல கவலையே வராதான். என்ன பாசுரம் இந்த வருது பாருங்க. பழகு நான்மறையின் பொருளாய், பழகு நான்மறையின் பொருளாய். இந்த வேதம் இருக்குது இல்லையா, அதனுடைய பொருள், வேதத்தினுடைய பொருள் யாருன்னு சொன்னால் அந்த பெருமாள் தான். பழகு நான்மறையின் பொருளாய் மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்து. அன்னைக்கு மதம் ஒழுகுகின்ற வாரணம் உய்வடைய வேண்டும். எப்படி உய்வடையும்? உயிரை காப்பாத்தினா உய்வடையாது. யானை என்ன சொல்லிச்சு, இப்ப இந்த உயிர் இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு போக போகுது, ஆனா நான் உனக்கு பூஜை பண்றதுக்காக பறிச்சு வச்ச புஷ்பத்தை நீ ஏற்றுக்கிட்டாதான் என்னுடைய ஆத்மா உய்வடையும்னு சொல்லிச்சு இல்லையா. அதனால தானே பெருமாள் நேரில் வந்தார். இல்லாட்டி சக்கராயுதத்தை விட்டுட்டு அந்த முதலையை காலி பண்ணிட்டு அந்த யானையை காப்பாத்திருக்கலாமே. அதனாலதான் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருந்துயர் கடுத்தன்னுட்டு ரொம்ப அற்புதமா சொன்னார். அதனால ஒழுகு வாரணம் என்ன உய்ய அளித்து ஒழுகு வாரணம் உய்ய அளித்த எம் அழகனார், அதுலதான் பிரேமபாவம். எம் அழகனார், எம் அழகர், குழலழகர், வாழழகர், கொப்பூழில் எழுகமல பூவழகர்னு சொல்றா இல்லையா? எம் அழகனார் அணி ஆய்ச்சியர் சிந்தையுள் குழகனார்வரில் கூடிடு கூடலே. கூடல் இழைக்கும் போது பாடக்கூடிய பாடம் குழகனார்வரில், எனக்கு அவன் என்னுடைய மனதிலே வந்து விட்டான் என்றால் கூடுக கூடலே அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இந்த பாட்டு நம்ம பாடினாலே ஆண்டாளை நினைச்சுக்கிட்டு நம்முடைய மனதிலே பகவான் வந்து விடுவான். இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு எத்தனையோ பாடல்கள் இருக்கு. கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய் தான் தித்தி திருக்குமோ, எல்லாம் இருக்கட்டும். இந்த ஒரு பாட்டை அன்னைக்கு விளக்கு வச்சு ஆண்டாளை நினைச்சு அந்த பகவான் முன்னாடி நீங்க உருக்கமா சொன்னீங்கன்னா உங்களுடைய மனக்கவலைகளெல்லாம் தீர்ந்து விடும்.